ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினான்கு. நாணு துறவுரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி.
பொருள்: காமத்தால் துன்புற்று காதலின் அன்பு பெறாமல் வருந்தினவருக்கு காவல் மடலூர்தல் அல்லாமல் வலிமையான துணை வேறொன்றும் இல்லை.
நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து.
பொருள்: காதலின் பிரிவால் ஆகிய துன்பத்தை பொறுக்காத என் உடம்பும் உயிரும் நாணத்தை நீக்கி நிறுத்திவிட்டு மடல் ஊறத் துணிந்தன.
நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல்.
பொருள்: நாணமும் நல்ல ஆண்மையும் முன்பு பெற்றிருந்தேன். காதலியை பிரிந்து வருந்துகின்ற இப்பொழுது காமம் மிக்கவர் ஏறும் மடலையே உடையேன்.
காம கடும் புனல் உய்க்கும் நாணோடு நல்லாண்மை என்னும் புனை.
பொருள்: நாணமும் நல்ல ஆண்மையும் ஆகிய தோணிகளை காமம் என்னும் கடுமையான வெள்ளம் அடித்துக் கொண்டு போய் விடுகின்றன.
தொடலை கூறுந்தோடி தந்தாள் மடலோடு மாலை உழக்கும் துயர்.
பொருள்: மடல் ஏறுதலோடு மாலைக் காலத்தில் வருந்தும் துயரத்தை மாலை போல் தொடர்ந்த சிறு வளையல் அணிந்த காதலி எனக்குத் தந்தாள்.
மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் ஒல்லா பேதைக்கு என் கண்.
பொருள்: மடலூர்தலைப் பற்றி நள் இரவிலும் உறுதியாக நினைக்கின்றேன். காதலியின் பிரிவின் காரணமாக என் கண்கள் உறங்காமல் இருக்கின்றன.
கடலன்ன காமம் உழந்தும் மடலேரா பெண்ணின் பெருந்தக்கது இல்.
பொருள்: கடல் போன்ற காம நோயால் வருந்தியும் மடல் ஏறாமல் துன்பத்தைப் பொறுத்துக் கொண்டிருக்கும் பெண் பிறப்பைப் போல் பெருமை உடைய பிறவி வேறு இல்லை.
நிறையரியர் மண்ணளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்று படும்.
பொருள்: இவர் நெஞ்சை நிறுத்தும் நிறையில்லாதவர், மிகவும் இரங்கத்தக்கவர் என்று கருதாமல் காமம் மறைந்திருத்தலைக் கடந்து மன்றத்திலும் வெளிப்படுகின்றதே.
அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு.
பொருள்: அமைதியாய் இருந்ததால் எல்லோரும் அறியவில்லை என்று கருதி என்னுடைய காமம் தெருவில் பரவி மயங்கிச் சுழல்கின்றது.
யாம் கண்ணின் காண நகுபறிவில்லார் யாம் பட்ட தாம் படா ஆறு.
பொருள்: யாம் பட்ட துன்பங்களை தாம் படாமையால் அறிவு இல்லாதவர் யாம் கண்ணால் காணுமாறு எம் எதிரில் எம்மைக் கண்டு நகைக்கின்றனர்.
Like, share and subscribe our channel. Hari Om. Thank you.